நம சிவாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் காத்தையை நாள் சத்திமங்கலத்தில் நடைபெறும் மழை வேண்டிய வேள்வி வழிபாட்டிலும் கலந்து ஒருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனகத்தில் போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் ஏன்கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளை உச்சிக்கு மேலே கவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்